வணக்கம், நான் உங்கள் சுசிலா அக்ரி கிளினிக்லேருந்து பேசுகிறேன். நம்மளோட யூடியூப் சேனலில் நம்ம சவுக்கு சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். சவுக்கு களைக்கொல்லிகள் வந்து வேர்க்கரையை வெட்டுறது, இதை பற்றின வீடியோஸ் போட்டிருப்போம். இப்போ வந்து இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சவுக்குல வந்து வாடல் நோய் பற்றியும் அதை எப்படி கட்டுப்படுத்துறது, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சவுக்கு சாகுபடியில் வாடல் நோய் வந்து சில விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த வாடல் நோயால் பழுது ஏற்படுது. இந்த பழுது ஏற்பட்ட இடத்துல நம்ம புதுசாக ஒரு கண்ணை கொண்டு போய் வச்சாலுமே ஏற்கனவே அந்த இடத்துல வந்துட்டு இருக்கிற கண்ணு அளவுக்கு இந்த புதுசாக வைக்கிற கண்ணு ஈக்குவலாக வளர்றது இல்லை. இதனால விவசாயிகளுக்கு இந்த சவுக்கு சாகுபடியில் ஒரு பாதிப்பை உருவாக்குது. இதனால பெரும்பாலும் மகசூல் வந்து குறையுது. இந்த நோயானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல நம்ம நாட்டில் முதல் முறையாக கண்டறியப்பட்டிருக்கு. இந்த நோயோட தாக்குதல் அதிகமாச்சுன்னா நாற்பது சதவீதத்திலிருந்து அறுபது சதவீதம் வரைக்கும் இளங்கண்ணா இருக்கும் போதே கன்றுகள் வந்து இறந்து விடுகிறது. இளங்கண்ணுல இந்த நோயோட தாக்குதல் ஏற்படும் பொழுது இலைகள் வந்து மஞ்சள் கலந்த பழுப்பு நிறமா மாறி ஆரம்ப நிலையிலேயே இந்த கண்ணுலாம் வந்து இறந்துடுது. இதே வந்து வளர்ச்சி அடைந்த செடியில வந்துட்டு இந்த நோய் தாக்குதல் ஏற்படும் பொழுது அடிப்பாகத்துல இருக்க அந்த முதிர்ந்த இலைகள்லாம் மஞ்சள் நிறமா மாறிடும். படிப்படியா அந்த இள இலைகளும் மஞ்சள் நிறமா மாற ஆரம்பிச்சிடும். இந்த பாதிப்புனால இந்த கன்றுகளோட வேர்கள் வளர்ச்சி இல்லாமலே இருக்கும். தண்டோட அடிப்பகுதியில வந்துட்டு கருமை நிறத்திலும் தண்டோட உட்புறத்துல வந்து கருமை நிற கோடுகளும் இருக்கும். இந்த நோய் தாக்குதலால செடியோட காற்று குழாய் தொகுப்புல வந்துட்டு பூசான இலைகளால அடைக்கப்பட்டுடும். நீர் மற்றும் சத்துகள் மேலே செல்வது தடைப்பட்டு இறுதியா அந்த செடியே இறந்துடுது. சரி, இப்ப இந்த நோய் தாக்குதல்ல இருந்து எப்படி நம்ம நோய் வரத்துக்கு முன்னாடி கண்ட்ரோல் பண்றது, வந்த செடியில எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுப்போம். இந்த நோயை பொறுத்த வரைக்கும் வருமுன் காப்பதே சிறந்த தீர்வா இருக்கும். நடவு செய்யறதுக்கு முன்னாடியே சவுக்கு கண்ணை வந்துட்டு பூஞ்சான கொல்லி மருந்து கரைசல்ல வந்து நனைச்சிட்டு நடவு செய்ய வேண்டும். பொதுவா இப்போ ஒரு சில வயல்கள்ல தண்ணீர் தேங்கி நிற்கும். அந்த மாதிரி தண்ணி தேங்காதவாறு வடிகால் வசதியை வந்துட்டு அமைத்திருக்கிறது ரொம்ப நல்லதா இருக்கும். பொதுவா நம்ம வயலுக்கு போகும்போதே தெரியும், ஒரு சில கண்ணுல அந்த வாடல் வாடலோட அறிகுறி வந்து தெரியும். அப்படி இருக்கும்போதே இந்த பூஞ்சான கொல்லி மருந்தை வந்துட்டு வேற சுத்தி ஊத்திடுறது ரொம்ப நல்லதா இருக்கும்.
இன்னும் நீங்கள் இதை பற்றி விவரமாக தெரிஞ்சுக்க நினச்சிங்கன்னா சுசிலா அக்ரி கிளினிக்கை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.